ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மீன ராசிக்கு ஜென்மத்தில் அள்ளித்தரும் சனி. எப்படி சார் அள்ளித்தரும்? ஜென்ம சனியில எல்லாம் வச்சு தான் செய்யும் சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி அள்ளித்தரும் சொல்கிறீங்க? ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். உங்களுக்கு வந்து பாருங்கள், ஜென்ம சனியில் உங்களுடைய நட்சத்திரம் என்னென்ன இருக்குது? உத்திரட்டாதி, ரேவதி மற்றும் பூரட்டாதி, சரிங்களா? இப்போ இதில் ரெண்டுமே வந்து சனி பகவான் வந்து அவருடைய நட்சத்திரம், அவர் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ஸோ இந்த ஜென்மத்தில் போகக்குள்ள இவங்களை ரிலீஸ் பண்ண விடுவார். அப்போ கர்மா ஒன்று சேரும், பட் இருந்தாலுமே அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்காது, அள்ளி தர்றதுக்கு ரெடியாக இருப்பார். மேலும் குரு பார்வை, இது வந்து நம்ம வந்து 3 மாதத்துக்கு இந்த பலன் நம்ம எடுத்துக்கிறோம். 5ல் குரு பவர், 5ல் குரு வரக்குள்ள மிஞ்சிய பலனை கொடுக்கும். எப்படி தரும்? மீன ராசிக்கு 5ஆம் இடம் கடகத்தில் உச்சமாவார். கடகத்திலேருந்து உங்கள் ராசியை வந்து பார்ப்பார். உங்கள் ராசியை மட்டும் பார்க்கல, ஜென்மத்தில் இருக்கிற சனி பகவானையும் பார்க்கிறார். சனி பகவானை குரு பகவான் பார்க்கல மிகப்பெரிய விஐபிகள் தொடர்பு வரும். அப்போ வந்து தொழிலில் வளர்ச்சி. அப்போ வளர்ச்சின்னா சாதாரண வளர்ச்சி இல்லை, அசுர வளர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து தரணும். தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி வந்தாலே போதுங்க, உங்களுடைய ஃபேமிலி பேக்கப் வந்து சூப்பராக நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. உங்களை மட்டும் இல்லை, உங்களை கூட சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே நீங்கள் வந்து பாருங்கள் பிரைட் வந்து கொடுத்துருவீங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து ப்ரொமோஷன் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல கொடுப்பாரு. வேலையில் இடமாற்றம் வரக்கூடும். இப்போ எனக்கு வந்து ஒரு 15,000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் வேணும் சார்னா, அதை தாண்டி உங்களுக்கு 25,000 ரூபாய் இன்க்ரிமெண்ட்டே கிடைக்கூடும். அப்போ வந்து பாருங்கள், ஐடியில் இருக்கிறவங்க குறிப்பாக வந்து உங்களுக்கு இரவு நேர பணிகள்லாம் வேலை செய்கிறாங்களே, சனி இரவு காரகன். அப்போ இரவு நேர பணியில் செய்கிறவங்களாம் ரெண்டு விதமாக உங்களுக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்கும். அப்போ அள்ளித்தரும் சனி அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். வேலையிலும் தொழிலையும் இந்த சனி கொடுக்குற அளவுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வேலைக்காரகனை சனி பகவான் தான், தொழிலை சொல்லக்கூடியவும் சனி பகவான் தான். அப்போ ஜென்ம குரு, அதாவது ஜென்ம சனி, அந்த குரு பகவான் பார்வையில் வரக்குள்ள இங்கே வந்து யோகத்தை கொடுப்பார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே டைமில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து வேறு எந்த விஷயத்தில் அள்ளி தருவார்? வெளிநாட்டில் பணத்தை கொடுப்பார். வெளிநாட்டு, ஏன்னா குரு வெளிநாட்டு கிரகம். அப்போ வெளிநாட்டுக்கு போகிறவங்க முயற்சி பண்ணுங்கள். இந்த 3 மாதத்தில் வெளிநாட்டில் அள்ளி அடித்து தும்சம் பண்ணலாம். அந்த மாதிரி சூப்பராக உங்களை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடும். குறிப்பாக வந்து வெளிநாட்டில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கணும், ஒரு லாட்ரி சீட்டு வாங்கணும் அப்படிலாம் இந்த டைமில் அந்த லாட்ரி சீட்லாம் வந்து பாருங்கள், அள்ளி தருவதில் வந்து சனி பகவான் மிகப்பெரிய வெற்றியை தருவார். ஏன்னா அது குரு பார்வை வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துரும். வெளிநாட்டில் தான் உங்களுக்கு பணங்க. இங்கே நம்ம நாட்டை விட வெளிநாட்டில் அதிகமாக பணம் வருதுன்னா கண்டிப்பாக குருவுடைய பார்வை இருக்கணும். நம்ம ராசியை ஜென்ம சனி பார்க்கல இது மூணுமே வந்து 100% நடக்கூடும். அதுக்கப்புறமா திருமண வாழ்க்கை, காதல். இப்போ கல்யாணம் காதல். இப்போ இந்த ரெண்டுமே விஷயங்களில் வந்து பாருங்கள், நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து இது லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றி தரும். அப்போ வந்து பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு ஏழையான ஒரு பெண் இருக்காங்க, ஒரு நார்மலாக மிடில் கிளாஸ் பையன் இருக்கான்னா அவங்களுக்கு வந்து வசதியான ஒரு வாழ்க்கையை வந்து தரும். இப்போ ஒரு பாருங்கள், ஒரு பொண்ணு பிடிச்சிரும், இவனை தான் கல்யாணம் பண்ணணும், இவளை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருப்பாங்க இல்லையா? அப்போ ஒருத்தவங்களும் வந்து கல்யாணம் பண்ணக்குள்ள அந்த பணம் இருக்கிறவங்க கூட நீங்கள் போய் சேருவீங்க. எப்போதுமே நம்மளாம் வந்து வெற்றி பெறணும்னா பணம் இருக்கிறவங்க கூட ட்ராவல் பண்ணக்குள்ள உங்களுடைய லைஃப் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். ஏதோ எவ்ரிபடி ஒன் மணி இல்லையா? அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல அள்ளித்தரும் சனி நிச்சயமாகவே வந்து உங்களுக்கு மாற்றம் தரும். கல்யாணம், காதல். இப்போ காதலில் வந்து உங்களுக்கு தனி கௌரவமாக இருக்கணும்னா ஒன்று படிப்பு இருக்கணும், இல்லை வசதி இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தாலே ஜாதி மத பேதம் எல்லாமே வந்து வெளியே போயிடுங்க. அப்போ இது வந்து உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாகவே மாறக்கூடும். ஸோ நிச்சயமாக மீனராசிக்கு இந்த காலகட்டம், இந்த 3 மாத காலகட்டங்கள் யோகமே. அள்ளித்தரும் சனி பகவான் யோகத்தை கொடுப்பார். சனி பகவான் சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வணங்குங்கள். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானுடைய வழிபாடும் பிரேயர்ஸும் பண்ணுங்க. குருதேவாய வித்மிகே பரபிரம்மா வித்மிகே தன்னு குரு பிரச்சோதய இந்த மந்திரத்தை சொல்லிடுவாங்க. நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். அன்னை மதுரை மீனாட்சி அம்பாளை வந்து தரிசனம் செய்யுங்கள். இந்த மீனராசி வந்து யோகமடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.